Hi guys, Bigg Boss season எட்டு இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பொதுவாகவே கூல் சுரேஷுக்கு பிக் பாஸ்னாலே பிடிக்காது. ஆனால் பிக் பாஸ் எட்டு வின் பண்ண போறது யாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு இல்லையா? அந்த பிக் பாஸ் எட்டுல ஜெயிக்க போறது யாருன்னா எங்க வீட்டு மருமக சௌந்தர்யா தான் ஜெயிக்க போறது. சௌந்தர்யாவுக்கும் கூல் சுரேஷ் வீட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களே? ஆமாங்க, என் தம்பி விஷ்ணு விஜய் என் கூட பிக் பாஸ்ல சீசன் ஏழுல இருந்தார்ல, அந்த விஷ்ணு விஜய் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தான் சௌந்தர்யா. சௌந்தர்யா அப்ப எங்க வீட்டுக்கு மருமக தானே. அது மட்டும் இல்ல, எனக்கு கொழுந்தியா கொழுந்தியா சௌந்தர்யா நீதாம்மா ஜெயிக்கணும். அதனால உலக மக்களே, தயவு செய்து என்னுடைய தம்பி விஷ்ணு விஜய் கல்யாணம் பண்ணிக்க போற அந்த பொண்ணு என்னுடைய கொழுந்தியா, எங்க வீட்டு மருமக சௌந்தர்யாக்கு நீங்க ஓட்டு போட்டு தயவு செய்து ஜெயிக்க வச்சிருங்க. நீங்க எப்படி பிக் பாஸ்ல சௌந்தர்யாவை பார்த்து அவங்களோட கியூட்டான அந்த ரியாக்ஷனு, அந்த ஒழுங்கு காட்டுறது அதெல்லாம் பார்த்து எப்படி சந்தோஷப்படுறீங்க, அதே மாதிரி என்னுடைய தம்பி விஷ்ணு விஜயும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணி அவனும் நல்லா சந்தோஷமா இருப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எங்க வீட்டு மருமகளுக்கு நீங்க எப்படி நீங்க கல்யாணத்துக்கு வந்து அச்சதையை தூவி வாழ்த்துவீங்களோ அதே மாதிரி அந்த அச்சதை மாதிரியே நீங்க ஓட்டு போட்டு எங்க வீட்டு மருமக என்னுடைய கொழுந்தியா சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம சௌந்தர்யாவுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். என்னுடைய உடன்பிறவா தம்பி விஷ்ணு விஜய்க்கும் அவருடைய திருமணத்தையும் காதலையும் சேர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. சௌந்தர்யாவுக்கு ஓட்டை போடுங்க. வெந்து தணிந்தது காடு, சௌந்தர்யாவுக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, நம்ம சவுண்டுக்கு ஓட்டை போடு, போடு, போடு. விஷ்ணு விஜய், கண்டிப்பாக உன் மனைவி என்னுடைய கொழுந்தியா, எங்க வீட்டு மருமக சவுண்டு கண்டிப்பா ஜெயிச்சிடும். I love you all.